அவ்வளவுதான். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஏன்னா அதிகாலையில கூட்டம் தொடர்ந்துருக்கு.
நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி வர்றாருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்கு. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்கு. கடைசியா அவர் வரல, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்கு.
கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படிங்கும்போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இந்த அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்ப சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்ப என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்றேன். ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும். nayanthara அவர்களை இறக்கி விட்டா இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்க அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்துதான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்க நிக்கிறீங்களா சொல்லுங்க. நீங்க சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்றீங்க. இதுக்கு ஒரு ஊடகம், இதுக்கு ஒரு முதலாளி. எந்த முதலாளியும் நீங்க லாபத்தை வைக்க தான் வேலை செய்றீங்க, மக்கள் சேவைக்கு நிக்கிறீங்க. அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க, உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கு.
மக்களுக்காக பாடுபடுற கட்சி எது?
மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம்.